இந்த இடத்துல என்ன சார் ஆகும்? இந்த ஆறு அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது நான் முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி ஆன்லைன் விளையாட்டு. இந்த அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது ஆன்லைன் விளையாட்டு. இந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது என்ன சார்? இந்த ஆறு பன்னெண்டு பாருங்க, இந்த இடத்துல ஆறு பன்னெண்டு இருக்கா? அப்ப ஒரே கிரகம் தான், புதன் தான் அஞ்சு ஆறு பன்னெண்டுக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. இந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது கடன், இந்த எட்டு அப்படிங்கிறது சிக்கல், இந்த பதினொன்னு அப்படிங்கிறது ஆசை அல்லது லாபம். இதை வச்சு நம்ம அழகா பலன் சொல்லிடலாம் சார். ஒண்ணுமே கிடையாது, நமக்கு கிரக காரகத்துவம் தெரிஞ்சாகணும், பாவ காரகத்துவம் தெரிஞ்சாகணும், அவ்வளவுதான். அப்ப ஆன்லைன் விளையாட்டுல ஈடுபடுவாரு, ஆறு பன்னெண்டு இயங்கும், கடன் வாங்கி பணத்தை அதுல வந்து செய்வாரு, விளையாடுவாரு. கடன் வாங்கி இவர்கிட்ட காசு இருக்காது, ஆறு பன்னெண்டு கடன், கடன் வாங்கி அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவார் அல்லது விளையாடுவார். விளையாடின உடனே எட்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிரு. எட்டு, அதாவது இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது சிக்கல்ல மாட்டிக்கிடுவார். இருந்தாலும் இந்த பதினோராம் பாவம் அப்படிங்கிறது ஆசை, அவருடைய ஆசை வந்து விடாது, மேலும் மேலும் கடன் வாங்குவாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆறு எட்டு பன்னெண்டு செயல்படும். ஆறு எட்டு பன்னெண்டு என்ன சார்? அதிக கடன். இந்த ஆறு பன்னெண்டு எட்டு செயல்படும், அதிக கடன்ல மாட்டிக்கிடுவாரு.